வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் கிப்ட் நிப்டி பற்றி பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் 3:41, ஜூன் 12, 2024. அதாவது என்எஸ்சியில் வர்த்தகம் முடிஞ்ச பிறகு இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ லைவாக கிப்ட் நிப்டி வர்த்தகம் ஆகிட்டுருக்கு. 23,360.50 அப்படிங்கிற நிலையில் வர்த்தகம் ஆகி கொண்டிருக்கிறது. இப்போ நேற்ற கேண்டிலை வச்சு பார்க்கும்போது என்னுடைய ஃபார்முலா படி both the trends are possible. Down ட்ரெண்டும் possible, அப் ட்ரெண்டும் பாசிபிள். இப்போ இன்னைக்கு கேண்டிலை வச்சு ஏதாவது இதில் மாறுதல் இருக்கான்னு பார்த்தோம்னா அதே ட்ரெண்டு தான் கண்டினியூ ஆகுது. எப்படின்னா என்னுடைய ஃபார்முலா படி டவுன் ட்ரெண்டு, அப் ட்ரெண்டு ரெண்டுமே பாசிபிள். சரி, இப்போ 23,360.50 ட்ரெண்டு சைடரு. இப்போ என்னென்னா இதற்கு மேலே வர்த்தகமாச்சுன்னா 23,415 வரையும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது என்னுடைய ஃபார்முலா படி இதுதான் ரெசிஸ்டன்ஸு. சரி, இப்போ இது மேலே போகும் பட்சத்து 23,415, 23,458 மல்டிப்புள் ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸு இது வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு. சரி, இப்போ இதற்கும் கீழே வர்த்தகம் பண்ணால் இறங்கும் முகம் அப்படி எந்த நிலை வரும் போகும் பார்த்தீங்கன்னா 23,289 வரை போக வாய்ப்புண்டு. இதில் சில ஆச்சரியமான சம்பவங்கள்லாம் இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 23,458ங்கிறது நேற்று ஹையு. இப்போ இங்கே வந்து 23,458ன்னு நேற்று ஹையு. இதை கடந்துச்சு. இதை கடந்த உடனே பார்த்திங்கன்னா 23,487 வரையும் போச்சு. ஆனால் இது ஆக்சுவலாக 23,586 வரையும் போயிருக்கணும். ஏன் இங்கிருந்து விழுந்ததுன்னு அது ஒரு நெகட்டிவான விஷயத்தை ஏன் கீழே விழுந்தது? அப்போ ஏதோ ஒரு something bad news or profit booking or something ஏதோ இருக்குது. சரி, இது ஒரு இது. இப்போ நிலைகளை பார்த்தீங்கன்னா இப்போ 23,415, 23,458 மேல்நிலைகள், கீழே வந்து 23,289ன்னு கொடுத்துட்டேன். இப்போ இதை கடந்தால் 23,488 கடந்தால் நேரடியாக 23,586 போகணும். ஆனால் ஏற்கனவே என்ன பண்ணிட்டாங்க, இப்போ 23,487இல் இங்கே விற்றுட்டாங்க. அவங்க இப்போ இங்கே வாங்கியிருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, திரும்பி இதை டச் பண்ணும்போது திரும்ப விற்பாங்க. அப்போ அதனால் 23,458 கடக்கும்போது 23,458 கடக்கும்போது நேரடியாக 23,586க்கு செல்லணும். ஆனால் 23,487இல் போய் அப்புறம் திரும்ப வந்து விழ வாய்ப்புண்டு. அதை கடந்தால் 23,586. இதுதான் மேல்நிலைகள். சரி, இப்போ 23,289 கீழே உடைத்தால் என்ன நிலைகள் பார்த்தீங்கன்னா 23,225, 23,222 மல்டிப்புள் சப்போர்ட் லெவல்ஸ் இதுவரை விழ வாய்ப்புண்டு. அதுக்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். மேலும் எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மறவாமல் கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.